வந்து மனப்பிரச்சனை அப்படின்போது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தாட் இருக்கு இல்லைங்களா? அப்ப வந்து நம்ம இந்த முருக வேல் வழிபாடு அப்படின்னு மூலிகையில வந்து நம்ம வச்சு நம்ம பூஜைகள் பண்ணிட்டு அவங்களுக்கு நம்ம சொல்லும் போது அது எப்படி அவங்களுக்கு அவங்களுடைய தாட்டுக்கு தகுந்த மாதிரி இந்த வேல் வழிபாடு வந்து சரியாகுமா?
இந்த மூலிகை வேல் வந்து இதுக்குள்ள அந்த 8 பொருள் தனலட்சுமியே கொடுக்கும்.
ஓகே.
தனலட்சுமி வந்துச்சுன்னா எல்லா லட்சம் கூட வந்துருவாங்கல்ல, உண்மைதானே?
ம். ஆமா,
அப்படின்னா ஒரு மனிதனுக்கு என்ன வேணும்? உடல்ல ஃபர்ஸ்ட் ஆரோக்கியம் வேணும், மன ஆரோக்கியம் வேணும், குடும்ப ஆரோக்கியம், பொருளாதார ஆரோக்கியம், அப்புறம் தான் ஆன்மீக ஆரோக்கியம், அப்புறம் சமுதாய ஆரோக்கியம்.
ஆரோக்கியம் வேணும், ம். ம். ம்.
இந்த ஆறும் சேர்ந்த செல்வங்களையும் அந்த வழிகாட்டுதலையும் இந்த மூலிகை வேலை பிடிச்சு வேண்டுதல் வைக்கும் பொழுது அந்த சூழ்நிலையை உருவாக்கித்தான்.
ம். ம். ம்.
ஒரு ஆளுக்கு பணம் ஒரு ஆள் கொடுக்க வேண்டியது இருக்கு, ஆனா அந்த பணம் கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
ம். ம். ம்.
இதை வேண்டுதல் வச்சா 48 நாள் வந்துடும்.
வந்துரும்.
இது மாதிரி தமிழகத்துல பல நூற்றுக்கணக்கான குடும்பங்களுக்கு அது கிடைச்சிருக்கு. ஒரு குழந்தை வந்து டெலிவரி ஆகணும், டேட் சொல்லிட்டாங்க, குழந்தை தலைகீழா இருக்கு, கொடி சுத்தி இருக்கு, முடியாதுன்னு சொல்றாங்க.
ம். ம். ம்.
எத்தனையோ கிலோமீட்டர் லண்டன்ல இருக்காங்க.
ம்.
இங்க இருந்து இந்த மூலிகை வேலை பிரிச்சு அந்த ஆன்மாக்களுக்கு கட்டளை கொடுக்க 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 அந்த வேண்டுதல் வந்து அந்த குழந்தை தலைகீழா இருந்த குழந்தை திரும்பி அந்த கொடி சுத்தெல்லாம் நார்மலாகி நார்மல் டெலிவரி ஆயிடுச்சு.
அடங்கு. ம். ம்.
லண்டன்ல நடந்தது.
ம்.
அதே மாதிரி திருப்பூர்ல நடந்தது.
ம்.
இதாவது 10 கிலோமீட்டர்ல இருந்தது நான் திருப்பூர்ல இருக்கும்போது. அது லண்டன் எத்தனை கிலோமீட்டர்?
ம்.
திருப்பூர்ல 5 மணி நேரத்துல நார்மல் டெலிவரி, அங்கேயே 10 மணி நேரத்துல.
ம்.
வேண்டுதலை நுணுகி, சொல்லுங்க, நுணுகி
வேண்டுதலை
நுணுகி
அவரவர் உடலில் உள்ள மெய்தீண்டா வர்ம கலையில போய் வேலை செய்யும்.
ஓ, சரி சரி.
இப்ப நீங்க வந்து வேண்டுறீங்க, இங்க இருந்து ஒரு ஆள் வகுத்து வலின்னு சொல்றாரு, இந்த மூலிகை வேலை பிடிச்சிட்டு அந்த ஆன்மாவுக்கு ஆரோக்கியம் அதிகமாகணும் அதிகமாகணும் வேண்டும்னா 1000 மடங்கு வேலை செய்யும்.
ம். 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 ஆ,
1000 மடங்கு ஸ்பீடா போய் வேலை செஞ்சு அந்த வகுத்து வலியை வேதனையை குறைக்கும். ஃபர்ஸ்ட் வேதனை குறைச்சிட்டா போதுங்கள.
குறைக்கும். அதுக்கு உண்டான அத்தனை சக்திகள் வந்து இந்த மூலிகை முறைப்படி நீங்க வந்து இந்த வேல்ல வந்து செஞ்சிருக்கீங்க.
ஆமா, செஞ்சிருக்கோம்.
அதை வந்து நம்ம வச்சு பூஜை பண்ணிட்டு இது பண்ண இது.
இது செஞ்சது யாருன்னா, இது நாங்க செய்யல. எங்க தாத்தா வந்து கோரக்கர் அவர் உடம்புல இருந்து 50 ஆண்டுகள் அவரை வழிநடத்திருக்காங்க. அவர் அடக்கமாகிட்டாரு.
சரி.
அடக்கமாகி அவர் 5 வருஷத்துக்கு திறந்து பார்க்கறாங்க, அவர் உடம்பு அப்படியே இருக்கு.
ம்.
அவர் சொன்ன முறைப்படி இது செஞ்சிருக்கோம், நம்ம செய்யல, அவர் தான் செஞ்சிருக்காரு.
ம். சரி சரி.
அப்படின்னா அவருக்கு கோரக்கர் சொல்லி கொடுத்திருக்காரு. அப்புறம் இது கோரக்கருடைய கான்செப்ட்.
கான்செப்ட்.
இது வந்து தெய்வீகமான ஒரு பணியை நம்ம செஞ்சிருக்கு. இப்ப அந்த காலத்துல ஒவ்வொரு கோயிலையும் பாத்தீங்கன்னா மருத்துவம் செஞ்சாங்க.
ம். ம்.
மருத்துவம் கோயில் வந்து ஒரு மருத்துவமனையாக இருந்தது.
செஞ்சாங்க.
ம். ம்.
பயந்து வந்தாங்கன்னா தண்ணியை தெளிச்சு விடுவாங்க, காய்ச்சல் இல்லைன்னா உபூதி போடுவாங்க.
தெரிஞ்சுக்கணும். ம்.
ஆனால் காலத்தால பிரிட்டிஷ் ஆட்சி காலத்துல கல்வி முறையை மாற்றி நம்முடைய தெய்வ வழிபாடுகளையும் சிதைச்சிட்டாங்க, அந்த மருத்துவத்தையும் சிதைச்சிட்டாங்க.
ம். ம். சரி.
யாரும் கோயில்ல வைத்தியம் பார்க்கக்கூடாதுன்னு.
ம்.
மறுபடியும் இந்த மூலிகை வேல் மூலியமாக ஒவ்வொரு குலதெய்வ வழிபாடுகளையும் செய்யக்கூடியவர்களோ அல்லது பொது சார்ந்த